அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் வாகனங்களின் தமிழ் பெயர்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
Auto rickshaw,
தானியங்கி மூவுருளி உந்து, மிதிவண்டி, இருசக்கர வண்டி,
bicycle, motor bike, van,
கூண்டுந்து அல்லது மூடி வண்டி, மகிழுந்து, பொறிவண்டி, பேருந்து, வானூர்தி, கப்பல், விமானம், படகு, திறந்த சரக்கு வண்டி, தொடர்வண்டி, சரக்குந்து, இழுவை இயந்திரம், ஆகாச பாலம், துள்ளுந்து, மருத்துவ அவசர ஊர்தி, போர் விமானம், பாய்படகு, வான்குடை மிதவை, உலாப்படகு, வெப்பக்காற்று மிதவை, விமானம், நிலச்சபன் பொறி, bullet ரயில், கம்பி வண்டி, கூண்டு வண்டி, சரக்கு கப்பல், தேர், பாரந்தூக்கும் கருவி, சொகுசு கப்பல், பொறி இயந்திரம், தீயணைப்பு வாகனம், குப்பை வண்டி, படகு வீடு, எண்ணெய் கப்பல், ரோந்து கார், மிதிப்படகு,
car, jeep, bus, helicopter, ship, aeroplane, boat, truck, train, lorry, tractor, rocket, scooter, ambulance, fighter jet, sailboat, parachute, yacht, hot air balloon, aircraft, bulldozer, bullet train, cable car, caravan, cargo ship, chariot, crane, cruise ship, engine, fire engine, garbage truck, house boat, oil tanker, patrol car, pedal boat, sport utility vehicle,
விளையாட்டு பயன்பாட்டு வாகனம், நீர்மூழ்கி கப்பல், இழுப்பெட்டி, விண்கலம், வாடகை உந்து, தள்ளுவண்டி, இழுபறி படகு, கயிறு வண்டி, விண்கலம், துடுப்பு படகு, தள்ளுவண்டி, மெத்தூர்தி.
submarine, stroller, space shuttle, taxi, trolley, tugboat, tow truck, spaceship, rowboat, push cart, hovercraft.
நன்றி, வணக்கம்.